MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கேன்சர் அண்டவே அண்டாது, புண்கள் கொப்புளங்கள் ஆறணுமா? இந்த சூப்பர் இலை போதும். நீரிழிவு நோய் கூட ஓடிவிடும். என்ன இலை? வாருங்கள் பார்க்கலாம். சீத்தாப்பழம். சீத்தாப்பழங்களின் அரிய பலன்கள் பற்றி பார்க்கலாம். சீத்தாப்பழங்களைப் போலவே சீத்தாப்பழ கொட்டைகள் மற்றும் சீத்தாப்பழ இலைகளும் மருத்துவ சக்தி நிறைந்து இருக்கிறது. அதனை எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தில் vitamin B, magnesium, vitamin C, நார்ச்சத்து, இரும்பு சத்து நிறைந்து இருக்கின்றன. மூட்டு வலி, முழங்கால் வலி உள்ளவர்களுக்கும் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் சீத்தாப்பழம் நல்ல தீர்வை தருகிறது. எலும்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு கால்சியம் நிறைந்து இருக்கிறது சீத்தாப்பழத்தில். சீதாப்பழத்துடன் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே கொலஸ்ட்ரால் உடலில் தங்கவே தங்காது. மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தையும் சீராக்கி இரத்த சோகை பிரச்சனையையும் கூட தீர்க்கிறது. மாரடைப்பு, பக்கவாத நோய்களை நெருங்க விடாமல் தடுக்கிறது. சருமத்துக்கு கவசம் போல திகழ்கிறது இந்த சீத்தாப்பழம். இந்த பழத்தின் கொட்டைகளில் பேட்டியாசிட் அதிகம் இருப்பதால் எரிவாயுவை உற்பத்தி செய்கின்றன. அபார்ஷன்கள் செய்யும் அளவுக்கு சீத்தாப்பழ கொட்டைகளுக்கு வீரியம் உள்ளதாம். அதனால்தான் கருக்கலைப்பு மருந்துகளில் இந்த சீதாப்பழ விதைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த சீதாப்பழ கொட்டைகளை விழுது போல அரைத்து தலையில் தடவி குளித்து வந்தால் பேன் தொல்லை முழுமையாக நீங்கிவிடுகிறது. அதே போலவே மீன் பிடிக்கவும் இந்த கொட்டைகளின் பவுடர் பயன்படுத்தப்படுகிறது. காரணம், இந்த கொட்டையில் ஒருவிதமான நச்சு உள்ளதால் மீன்களுக்கு ஒவ்வாததாக உள்ளதுடன் அவை வெளியே தானாகவே வலையில் சிக்கிக் கொள்ளுமாம். சீத்தாப்பழ கொட்டைகளுடன் வேப்பங்கொட்டைகளும் சேர்த்து தயாரிக்கப்படும் பூச்சிக்கொல்லிகள் சக்தி வாய்ந்த நச்சுக்கொல்லியாக கருதப்படுகிறது. சரி, சீதாப்பழத்தின் இலைகள் பற்றி பார்க்கலாம். சீதாப்பழம் சீதா கொட்டைகளைப் போலவே சீதாப்பழத்தின் இலைகளிலும் மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்கின்றன. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த இலைகள் மிகச்சிறந்தது என்கிறார்கள். தினமும் காலையில் சீதா மரத்தின் இலைகளில் கசாயம் தயாரித்து குடித்து வந்தாலே நீரிழிவு நோய்கள் கட்டுக்குள் இருக்குமாம். அதேபோல இந்த இலைகளை கழுவி தண்ணீரில் போட்டு 5 நிமிடம் கொதிக்கவிட்டு அதன் பிறகு வடிகட்டி தினமும் காலையில் குடித்து வந்தாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது என்கிறார்கள். காரணம், சீத்தாப்பழ இலைகள் உடலில் உள்ள சர்க்கரையை கரைத்து சீரான அளவில் இதனை வைக்கக்கூடியவை.
நார்ச்சத்துக்களை சரியாக செரிமானம் அடைய செய்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது சீதாப்பழம். அது மட்டுமல்ல, உடலில் காயங்கள், புண்கள், அலர்ஜி தழும்புகள், கொப்புளங்கள் ஏற்பட்டுவிட்டால் இந்த இலைகளை அரைத்து புண்கள் மேல் புற்று போல போடுவதால் புண்கள் மெல்ல ஆறத் துவங்கும். புற்றுநோய்க்கு சீதாப்பழங்கள் எந்த அளவுக்கு மருந்தாக உதவுகிறதோ அதுபோலவே சீதாப்பழங்களின் இலைகளும் மருந்தாக பயன்படுகிறது. காரணம், இதன் இலைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் இருக்கும் வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து புற்றுநோய் செல்களுடன் போராடும் சக்தியை தருகிறது. சுருக்கமாக சொன்னால், சீதாப்பழத்தின் இலைகள் ஒருவரின் உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை பெரிதும் தடுப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மருத்துவர்களின் முறையான ஆலோசனையை பெற்று இந்த இலையை மருந்தாக பயன்படுத்துவது ஆரோக்கியமானது. நேயர்களை, மீண்டும் ஒரு மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.